இன்றைக்கி வீடியோவில் வந்து சாரீ ஃபால்ஸ் எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், பார்க்காதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. இப்போ நான் ஒரு சாரீ எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு பிளாக் கலரில் வந்து ஃபால்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அது சுருக்கம் இல்லாமல் எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பக்கம் வந்து ஃபால்ஸில் வந்து ஓட்டு தையல் போட்டிருக்கோம். அதை வந்து வெளிப்பக்கமாக வச்சுக்கிறோங்க. உள்ளே மடித்ததை வந்து உள்பக்கமாக வச்சுக்கிறோங்க வச்சு தையல் போடுறதுக்கு. இது வந்து அவங்க சாரீ பத்தலைன்னு சொல்லிட்டு ப்ளவுஸ் வந்து வெட்டாமல் தைச்சிருக்காங்க. அதனால உள்ளார வந்து இந்த கிளாத் இருக்குது. எப்போவுமே சாரீ ஓரம் தைக்கும்போது ஒரு 1/4 மீட்டருக்கு வந்து விட்டுருங்க, விட்டுட்டு தைக்கணும். இந்த ஒரு 1/4 மீட்ரு அளவு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து விட்டுருங்க. அது போக மீதி இருக்கிற அளவு வந்து நீங்கள் மடிச்சுக்கிறோங்க. இப்போ வந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து தையல் உள் பக்கம் இருக்கிற தையலை வந்து அப்படியே அதை வந்து மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுட்டு நம்ம 1/4 மீட்ரு விட்டுருக்கோம்ல, அதுலேருந்து இந்த பக்கத்தில் வந்து ஒரு ஓரத்தில் வச்சுருங்க. கரெக்டாக ஃபஸ்ட்டு வந்து ஓர தையல் போட்டுருங்க. தையல் வந்து ரொம்ப பொடுசாகவும் இருக்கக்கூடாது. இப்போ ரொம்ப சின்ன தையல் வச்சிங்கன்னு சொன்னால் சுருக்கம் நிறைய வரும். ரொம்ப பெரிய தையலும் ஓட்டு தையல் மாதிரி வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு தையல் வந்து நார்மலாக இருக்கணும். இது வந்து இந்த பேட்ச் ஒர்க் இருக்குது, அதை பார்த்து கரெக்டாக அந்த ஊசியில் வந்து இந்த மாதிரி ஸ்டோன் இருக்கிறத பார்த்து தையல் போடுங்க, ஊசி உடஞ்சிராம. கிராஸ் இருந்ததுன்னா வராது. அதனால நீங்கள் சாரியை நல்லா இழுத்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுத்து வச்சு அடிச்சுக்கிட்டு வந்துடுங்க. இழுக்காமல் ஃபால்ஸை இழுக்கக்கூடாது. அதே மாதிரி நேர் வந்து சாரீ வந்து கரெக்டாக நேராக வச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்காமல் கரெக்டாக அது அதுக்கு நேராக வச்சுக்கிட்டீங்கன்னா தான் அடுத்தது ரெண்டாவது மடித்து நீங்கள் தைக்கும்போது கிராஸ் இல்லாமல் வரும். இல்லைன்னா வெளிப்பக்கம் வந்து சுருக்கம் வரும் ஃபால்ஸில். கரெக்டாக ஒட்டில் போட்டுருங்க. தையல் வந்து ரெண்டு துணியும் வந்து சேர்ந்துருக்கணும். அந்த மாதிரி வந்து தையல் போட்டுருங்க. தையல் வந்து இந்த சாரியை விட ஃபால்ஸ் வந்து கீழே இறங்கிடக்கூடாது. அப்போ பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும் சார். நீங்கள் வந்து என்ன கலர் ஃபால்ஸ் வச்சாலும் கரெக்டாக சாரீக்கு உள் பக்கம் வர்ற மாதிரி அடிங்க. ஒரே மாதிரி போட்டுருங்க தையல் வந்து.
இது வந்து அந்த கிளாத் மாதிரி இல்லை, இது கொஞ்சம் லப்பர் மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் அடிக்கிறது உங்களுக்கு கஷ்டம்தான். இந்த மாதிரி கிளாத்தில் வர்றது பொறுமையாக அடிக்கணும், ஏன்னா இழுத்து கொடுக்கும். நீங்கள் அதனால் சுருக்கம் கொடுக்காம கரெக்டாக அதை வந்து இழுத்துறாதீங்க. தைக்கும்போது இழுக்காமல் அப்படியே அடிங்க. இந்த மாதிரி கிளாத் அடிக்கையில் சும்மா அப்படியே லூஸ் கொடுத்தே அடிச்சுட்டு போங்க. ஃபால்ஸை மாத்திரம் லைட்டாக இழுத்து வைங்க. கீழே இருக்கிற சாரீ கிளாத்தை இழுக்க வேண்டாம். அதே மாதிரி நம்ம ஃப்ரண்ட்டில் எப்படி மடிச்சு விட்டோமோ அதே மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு வந்து உள்பக்கமாக மடிச்சிருங்க. இப்போ வெளிப்பக்கம் இப்படி மடிச்சிடாமல் கரெக்டாக உள்பக்கமாக மடிச்சு விட்ருங்க, பிசுறு உள்ளே போகிற மாதிரி. இப்படியே கரெக்டாக வந்து லாஸ்ட்டில் ஊசியை இறக்கிருங்க. இறக்கிட்டு நம்ம ஃப்ரண்ட்டில் இருக்கிற சாரீ ஃபுல்லாக அந்த மாதிரி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு கரெக்டாக அந்த மிஷினுக்குள்ள உள்ள கேப்பில் இந்த பக்கம் உள்ளே விட்டுருங்க. விட்டு அப்படியே வந்து சாரியை வந்து திருப்பிடுங்க. இந்த நம்ம தச்சிருக்கிறத வந்து இந்த பக்கம் நம்ம பக்கம் வந்து இழுத்துருங்க. அப்போ கரெக்டாக வந்து நேர் வந்துடும் உங்களுக்கு சாரீ வந்து. இப்போ கரெக்டாக சாரீ வந்து நேர இழுத்துக்கிறங்க. அந்த ஃபால்ஸும் வந்து 1/4 இன்ச்சு மடிச்சிருக்கீங்களே அதை வந்து கரெக்டாக நேர இழுத்துக்கிறங்க. கிராஸ் இல்லாமல் ஊசியை இறக்கிட்டு ஃபுல்லாக தள்ளிடுங்க சாரீ ஃபுல்லாகவே ஆப்போசிட்டில். நீங்கள் வெளிப்பக்கமாக வச்சு அடிக்கிறவங்களா இருந்தால் பிரச்சனை இல்லை. வெளிப்பக்கம் வந்து எல்லா சாரீலேயும் வந்து கலர் தெரியாது. இப்போ நம்ம இந்த பக்கம் எப்படி அடித்தோமோ அதே மாதிரி இந்த பக்கம் வந்து சாரீ ஃபுல்லாக இப்போ ஒரு பக்கம் அது பண்ண மாதிரியே கரெக்டாக இந்த ஒட்டுலே போட்டு வந்துடுங்க. இந்த பக்கமும் துணி வந்து நேர் வரணும். இங்கே கரெக்டாக இழுத்து விட்டுக்குறோங்க. கிளாத்தை வந்து பார்த்து சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக கையில் வந்து தேய்ச்சி விட்ருங்க. வெளிப்பக்கம் சாரீ என்ன கலராக இருந்தாலும் கரெக்டாக உள்ளே இருக்கிற மேட்சிங் மாத்திரம் கரெக்டாக போட்டுக்கிறோங்க. அப்போ தான் வந்து தெரியாது வித்தியாசம். நூல் வந்து நேர் வருதான்னு பார்த்துக்கிறோங்க. சாரியில் சுருக்கம் இல்லாமல். கரெக்டாக ஃப்ரண்ட்டில் வந்து முன்னாடி நல்லா தேய்ச்சி இழுத்துக்கிறோங்க. நல்லா இழுத்து பார்த்துக்கிறோங்க.
இப்போ நம்ம இங்கே எப்படி மடித்தோமோ அதே மாதிரி இங்கே நம்ம ஆல்ரெடி 1/4 இன்ச்சு மடிச்சிருக்கோம். அது அப்படியே வந்து இப்போ இந்த கரெக்டாக அந்த நேர் பார்த்து அதை அப்படியே கரெக்டாக இழுத்துக்கிறோங்க. இந்த அளவுக்கு வந்து அளந்துக்கிட்டு அதை கையில் வந்து இழுத்துக்கிறோங்க. இழுத்துக்கிட்டு ஊசி இறக்கிருங்க. இறக்கிட்டு அப்படியே சாரீ வந்து திருப்பிடுங்க ஃப்ரண்ட்டில் வந்து முன்னாடி. இப்போ நம்ம எந்த அளவுக்கு மடிச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து அதில் வந்து தையல் போட்டுருங்க. ஒரு டேக் ஒன்று அடித்து அதில் எடுத்துருங்க. இப்போ நான் உங்களுக்கு வந்து திருப்பி காட்டுறேன் எவ்வளோ சுருக்கம் இல்லாமல் வந்திருக்கு அப்படின்னு. சுருக்கம் இருந்ததுன்னா அந்த பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்கும் உங்களுக்கு. சுருக்கம் இல்லைன்னா தான் இந்த மாதிரி நேராக வரும் ஃபால்ஸு. இந்த மாதிரி வரணும். உங்களுக்கு வந்து எவ்வளோ இதாக இருந்தாலும் வந்து சாரீ வந்து நேராக தைச்சிருந்தோம்னா தான், இல்லைன்னா வந்து இந்த இப்படி இழுத்து காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி வந்துடும். அதனால கரெக்டாக துணியை அதுக்கு நேரம் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறம் ஃபால்ஸ் அடிங்க. இப்போ எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். ஆனால் பொறுமை வேணும் இந்த மாதிரி கிளாத்தில் ஃபால்ஸ் அடிக்கிறதுக்கு. இப்போ நீங்களும் இதே மாதிரி அடித்து பாருங்கள். நான் சொன்ன மாதிரி 1/4 மீட்ரு வந்து ஆரம்பத்தில் விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் அடிங்க. அப்போ தான் வந்து ஃபால்ஸ் வந்து 2.5 மீட்ரு வரும். அதை அப்படியே நீங்கள் அடிச்சிடலாம் கணக்கு பண்ணிவிட்டு. நீங்கள் 1/4 மீட்ரு ஃப்ரண்ட்டில் விட்டுட்டு அடிச்சிங்கனாலே போதும். சாரியில் அளந்தெல்லாம் பார்க்கணுங்கிறதெல்லாம் இல்லை. பார்க்குறதோடு இல்லாமல் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து முடிஞ்ச லெவலுக்கு வந்து ப்ளவுஸு இதெல்லாம் வந்து நான் போடுறது ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.